நடைபெற இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் இந்த பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக மருத்துவர் திரு அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களை நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் நிறுத்தி இருக்கிறது. மற்ற கட்சிக்கு யாரு வேட்பாளரு, அவங்க எப்ப வருவாங்க அப்படியெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன் அது தெரியாம இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே கடந்த முறை நாடாளுமன்றத்திற்கு சண்முக சுந்தரம் என்கின்ற ஒரு பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவரை இந்த நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து அனுப்பி வச்சிருக்கீங்க. அவருடைய முகம் இல்ல அவர் பார்க்க எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத யாராவது சொல்லிட்டீங்கன்னா நான் இந்த மேடை விட்டு இங்கெல்லாம் பேசல, நாங்க பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கோம். ஆள் பார்க்க எப்படி இருப்பாரு, ஆள் வெள்ளையா இருப்பாரா, கருப்பா இருப்பாரா, குட்டையா இருப்பாரா, நெட்டையா இருப்பாரா, யாருக்காவது தெரியுமா? தெரியாது. 5 ஆண்டுகளுக்கு முன்பாக தேர்தல் வரும் பொழுது அவர் படத்தை பார்த்திருப்போம், அவ்வளவுதான் தெரியும். அதை தாண்டி அவர் எங்க இருக்கார், நாடாளுமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய சிக்கல் குறித்து நாடாளுமன்றத்துல குரல் எழுப்புவதற்கு தான் நம்ம ஓட்டு போடுறோம். இங்க சட்டமன்ற உறுப்பினர் நம்ம எதுக்கு ஓட்டு போடுறோம்? சட்டமன்றத்துல இந்த மக்கள் பிரச்சனை குறித்து பேசுவாரு. இப்ப இங்க குறும்பபாளையத்துல இந்த சிக்கல் இருக்குது, ரோடு கொஞ்சம் சின்னதா இருக்கு, அகலப்படுத்தணும். இங்க குடிநீர் தொட்டி வந்து சின்னதா இருக்கு, அதை பெருசா கட்டணும். இதை சட்டமன்றத்துல பேசுறது தான் சட்டமன்ற உறுப்பினர். அதே மாதிரி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்துல பேசுறது தான் நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனா அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எங்க போனாரு, எங்க இருக்காரு, யாருக்கும் தெரியாது. அவர் இதுவரை நாட்டு மக்களுக்காக ஏதாவது பேசி இருக்கிறாரா? ஆர்ப்பாட்டம், போராட்டம், கனிம வள திருட்டு, கல்வியில கல்வி கொள்கையை மீட்பதற்கு, மருத்துவ உரிமையை காப்பதற்கு ஏதாவது ஒரு களத்துல எங்கேயாவது பார்த்ததுண்டா? இல்ல. கடந்த தேர்தலுக்கு பார்த்தோம். இந்த தடவை அவருக்கு வாய்ப்பு இருந்து அவரு சீட்டு கட்சிக்கு வந்து காசு கொடுக்கிற மாதிரி மக்களுக்கு எவ்வளவு கொடுப்பாரு அப்படின்றத கேட்டுக்கிட்டு ஒருவேளை வாய்ப்பு இருந்தா மறுபடியும் சண்முக சுந்தரம் அப்படிங்கிற அந்த வேட்பாளரை நிறுத்துவாங்க. அப்படி இல்ல அங்க கிளை செயலாளர் போட்டி, அங்க மாவட்ட செயலாளர் கூட சண்டை அப்படின்னா அதுவும் இல்ல, வேட்பாளரை மாத்துவாங்க, இல்ல கூட்டணி கட்சி கொடுப்பாங்க. யார் வந்தாலும் இந்த நிலத்தில் மாறப்போவது என்ன? இந்த கேள்விக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். நீங்க நம்பி வாக்களிச்சீங்கல்ல, 1950கள்ல இருந்து நம்ம வாக்களிக்கிறோம். 47ல விடுதலை அடைஞ்சது இந்தியா, 50ல குடியரசாவது, அதுல இருந்து தேர்தல்களை சந்திக்கிறோம். இதுக்கு முன்னாடி அண்ணா இருந்தாரு, அண்ணாக்கு முன்னாடி பக்தவச்சலம் இருந்தாரு, அதுக்கு முன்னாடி ஓமாந்துரா ரெட்டியார் இருந்தாரு. இப்படி பல தலைவர்கள், காமராஜர் இருந்தாங்க, எல்லாரையும் பார்த்துட்டோம். தமிழ்நாட்டு தலைவர்கள் இருந்தாங்க. மத்தியில VP Singh, I K Gujral, மன்மோகன் சிங், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, நேரு, எத்தனையோ பார்த்துட்டோம். வாஜ்பாய் உட்பட நாடாளுமன்றத்தையும் பார்த்துட்டோம். இதுவரை இந்த நாட்டு மக்களுக்கு விடிவு இருக்கா? நீங்க நினைச்சு பாருங்க, இதே 50 ஆண்டு காலம். இப்ப நமக்கு வந்து கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலம் இந்தியா குடியரசு ஆரம்பிச்சு இந்தியா விடுதலை அடைஞ்சு 75 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு நம்ம பேசுறோம்ல. இதே 50 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட ஒரு நாடு, புதிதாக உருவாக்கிய ஒரு நாடு தான் சிங்கப்பூர். இன்னைக்கு இங்க குறும்பபாளையத்துல ஒருத்தருக்கு வேலை இல்ல, இங்க அரசாங்க வேலை இல்லப்பா, நான் சரியா படிக்கலப்பா, ஒரு ஐடிஐ படிச்சிருக்கான், இல்ல ஒரு இதுக்கு எம்இக்கு படிச்சிருக்கான், இல்ல ஒரு டிப்ளமோ படிச்சிருக்கான், அவனுக்கு வேலை எங்க? சிங்கப்பூர் தேசத்துல இருக்கு. சிங்கப்பூரை லீ குவான் யூங்கிற ஒரு தலைவன் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக மலேசியால இருந்து அவங்களை கலட்டி விடுறாங்க. கால்ரா நோய் வருது, இந்த நோயிலிருந்து எங்களை தற்காத்துக் கொள்வதற்காக சிங்கப்பூர் தேசத்தை தனியா பிரிக்கிறோம்னு அந்த மக்களை பிரிச்சு விட்டான். அந்த நாட்டின் தலைவன் லீ குவான் you அன்னைக்கு அவன் எப்படி இருக்கணுங்கிறத யோசிக்கல. 100 ஆண்டுகள் கழித்து இந்த தேசம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சிந்திச்சான். வேலை வாய்ப்புகளை உருவாக்கினான். உலக நாடுகள்ல இருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் இன்னைக்கு சிங்கப்பூர் வேலை கொடுக்குது. துபாயில இருக்கிறவன் சிங்கப்பூருக்கு வேலைக்கு போறான், அமெரிக்கால இருக்கிறவன் சிங்கப்பூருக்கு வேலைக்கு போறான், அங்க இருக்கிற ஆஸ்திரேலியால இருக்கிறவன் சிங்கப்பூருக்கு வேலைக்கு போறான், இந்தியாவில இருக்கிறவன் சிங்கப்பூருக்கு வேலைக்கு போறான். ஆனால் இந்தியாவுல வேலை வாய்ப்பு இருக்கா? இந்தியாவில இருந்து வெளிநாட்டுக்கு நம்ம வேலை தேடி போறோம். அரபுக்கு போறோம், அங்க இருந்து கத்தாருக்கு போறோம், சவுதிக்கு போறோம், சிங்கப்பூருக்கு போறோம், மலேசியாவுக்கு போறோம், அமெரிக்காவுக்கு போறோம். ஆனால் எந்த நாட்டு இளைஞனுக்காவது இந்தியாவுல வேலை இருக்கா? இந்தியாவுல நாடாளுமன்ற வேட்பாளர் சண்முக சுந்தரத்துக்கே வேலை இல்ல, சும்மா பெஞ்சை தேய்ச்சிட்டு வர்றதுக்கே அவர் நாடாளுமன்ற பக்கம் போக மாட்டேங்கிறாரு. இது எப்படி விளங்கும் இந்த தேசம்? அப்ப அடுத்த தலைமுறையை பத்தி சிந்திக்கணும். இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பிறகாக இந்த தேசம் எப்படி இருக்கணும்னு சிந்திக்கணும். அந்த சிந்திக்கிற திறனும் ஆற்றலும் இவர்களுக்கு இருந்திருந்தா நம்ம கனிம வளங்களை உடைச்சு எடுத்துட்டு போவானா? நம்ம மலையை உடைச்சு எடுத்துட்டு போவானா? மலை என்பது இயற்கை நமக்கு கொடுத்திருக்க கொடை. அந்த மலையை உடைச்சு மலை முழுங்கி மகாதேவங்க எல்லாத்தையும் கடத்தி கொண்டு போறான். எல்லாத்தையும் கேரளாக்கு கடத்துறான், வெளிநாடுகளுக்கு கடத்துறான். உலகம் முழுக்க எல்லா நாடுகளுக்கும் இங்கிருந்து கல் ஏற்றுமதி ஆகுது. பத்தாவதுக்கு மலையை உடைச்சு எம்சான் ஆத்து மணலை திருடிட்டாங்க, அதை மொத்தமா அழிச்சு முடிச்சுட்டான். இப்ப ஆத்து மணல் எடுக்க முடியல. அதனால அடுத்து கனிம வளம் மலையை உடைச்சு அதுல இருந்து எம்சாண்ட் தயாரிச்சு அதுல கட்டடம் கட்டுறதுக்கு நாடு முழுக்க விற்பனை. ஏன் இங்க மட்டும்தான் மலைகள் இருக்கா? இதை கேட்பதற்கு யாருக்காவது இந்த மண்ணில் ஐயா ஸ்டாலினா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இந்த மாவட்டத்தை சார்ந்த ஐயா SP வேலுமணியா இருக்கட்டும், இல்ல யாரா வேணா இருக்கட்டும், பாஜகவை சார்ந்த அண்ணாமலை, ஐயா நரேந்திர மோடி, ராகுல் காந்தி அல்லது காங்கிரஸை சார்ந்த செல்வ பெருந்தகை, யாராவது ஒருவருக்கு மலையை உடைப்பதை பத்தி யாராவது பேசியது உண்டா? நீங்க பார்த்தது உண்டா? பேச மாட்டாங்க. ஏன்னா மலையை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, மணலை பற்றி கவலை இல்லை. மலையையும் மணலையும் எவ்வளவு காலத்துக்கு எடுக்க முடியும்? இந்த மலையை உடைச்சிருவீங்க, மலையை உடைச்சு எடுத்துட்டு போயிருவ, சரி, இந்த மலை இல்ல, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ? அதுக்கப்புறம் இந்த நாட்டுக்கு வருமானம் கேட்டா சொல்லுவாங்க, வீடு கட்டுறதுக்கு மலை இல்ல, மலையை உடைக்காம எப்படி வீடு கட்டுறது, ஜல்லி இல்லாம எப்படி வீடு கட்டுறது, மணல் இல்லாம எப்படி வீடு கட்டுறது? பக்கனையா கேட்பான், உனக்கும் எனக்கும் வீடு கட்டுறதுக்கு மட்டும்தான் மணல் கொடுக்குறானா? உனக்கும் எனக்கும் வீடு கட்டுறதுக்கு மட்டும்தான் கல்லை கொடுக்குறானா? இல்ல, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1000ல இருந்து 2000 லாரிகள்ல தமிழ்நாட்டில இருந்து கேரளாவுக்கு மலையை உடைச்சு கல்குவாரிங்கிற பேர்ல எடுத்துட்டு போறான். பெரிய பெரிய மலையை உடைச்சு ஜல்லியாவும் எடுத்துட்டு போறான், பெரிய மலையாவும் எடுத்துட்டு போறான். அந்த மலையெல்லாம் எடுத்துட்டு போய் யாருக்கு வருமானம் சேர்ப்பான்? இதைத்தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்க குடிநீர் இல்லாம இருப்பான், அவன் தெருவில் நிக்கிற சூழ்நிலை வந்துடும். அதை தடுப்பதற்கு இவர்கள் சிந்திப்பாங்களா? சிந்திக்க மாட்டாங்க.
அதை மீறி யாராவது கிளர்ந்தெழுந்து கேள்வி கேட்டுட்டா இங்க என்ன பண்ணும்? திராவிட கட்சிகளா இருக்கட்டும், தேசிய கட்சிகளா இருக்கட்டும், சாதியை முட்டி சண்டையை முட்டி விடுவோம். சாதிய பேரை சொல்லி சாதிய ஆணவம் இருக்கு, சாதிய ஆதிக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுவான். நம்ம ஆளுங்க எப்படி தெரியுமில்ல, சாதியை சொல்லிட்டா இப்ப தமிழனை வந்து இந்த கடல் எல்லையில அடிச்சான், யாரும் கோவப்படல. எப்படிடா என் நாட்டு மீனவனை நீ அடிக்கலாம்டா, அவன் தமிழ்நாட்டை சார்ந்தவன் எப்படிடா அடிக்கலாம்? நம்ம ஆளுகளுக்கு கோவம் இல்ல, சூடு இல்ல, சொரணை இல்ல, வெக்கம் இல்ல, மானம் இல்ல, ரோசம் இல்ல, கண்டுக்க மாட்டான். கேரளாவுக்கு போனவங்கள முல்லை பெரியார்ல தண்ணி கேட்கறாங்கிறதுக்காக அங்க அடிச்சு விரட்டினான், அம்மனகட்டையாக்கி விட்டான். அதை பத்தி நமக்கு கவலை இல்ல, அவன் நம்ம சாதிக்காரன் கிடையாது, நமக்கு அது பிரச்சனை இல்ல. அவன் தமிழன் எவனோ ஒருத்தன் யாரோ ஒரு தங்கை மூஞ்சில சுடுதண்ணியை குடிச்சு மூஞ்சில ஊத்திட்டான், அது நமக்கு கவலை இல்லை, நமக்கு அது பிரச்சனை இல்லை. நம்ம சாதிக்காரன் தொட்டா நம்ம போவோம், நம்ம அந்த மனநிலையில இருப்போம். ஆந்திராவில 20 தமிழர்களை நாயை சுடுவது போல சுட்டு கொன்னான். இங்க நாயை சுட்டா கூட கேள்வி கேட்கறதுக்கு ப்ளூ கிராஸ் ஒரு அமைப்பு இருக்கு. மாட்டை சுட்டா பிஜேபி காரனே முதல்ல கிளம்பி வந்துருவான். ஏன்னா அவனுக்கு சாப்பாடே மாட்டு மூத்திரமும் மாட்டு சாணி இருந்தா, அதனால அவன் உடனே கிளம்பி வந்து சண்டை போடுவான். மாட்டை அடித்தாலோ மாட்டை சுட்டாலோ நாயை அடித்தாலோ நாயை சுட்டாலோ கூட இங்க கேள்வி கேட்பான். 20 பேரை ஏன் எதுக்குன்னு கேட்காம சுட்டு கொன்னான். நமக்கு கோபம் வரல, நம்ம செத்தது நம்ம சாதிக்காரனா, நமக்கு தேவையில்லப்பா, நம்ம ஆளுங்க யாரும் கண்டுக்கிறது இல்ல. இந்த சாதியை சொல்லி சொல்லித்தான் உங்களை ஏமாத்துறான். நாங்க கேட்கிறோம், இந்த குறும்பம்பாளையத்துல அதிகமா இருக்கிறது நீங்க கேட்டா நாங்க வெளியில கவுண்டர்னு சொல்லுவீங்க. ஆனால் உங்களை எஸ்பி வேலுமணி அப்படி ஏற்பாரா? உங்களை செந்தில் பாலாஜி கவுண்டரா ஏற்பாரா? அண்ணாமலை உங்களை கவுண்டரா ஏற்பாரா? ஏற்க மாட்டார். அவங்களை பொறுத்தவரை நீங்க குறும்ப கவுண்டர், அவ்வளவுதான். இதை தாண்டி அரசியல் இருக்கா? என்ன அரசியல் அங்கீகாரம் அந்த சமூகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? எல்லா சமூகத்தையும் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை இந்த திராவிடமும் இந்த தேசியம் ஆரியமும் செய்யுது. ஆனால் அந்தந்த சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கா? எத்தனை வேட்பாளர்களை கொடுத்திருக்கீங்க? குறும்ப கவுண்டர் சமூகத்துக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க? எத்தனை அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்க? விரல் விட்டு நம்ம எண்ணி சொல்ல முடியுமா? யாரும் கிடையாது. இந்த நாட்டுலங்க ஐயா மு க ஸ்டாலின் இருக்காருல்ல, மு க ஸ்டாலின் அவருடைய சமூகத்தை சார்ந்தவன் ஒட்டுமொத்தமாவே 30,000 பேர் தான் தமிழ்நாட்டுல இருப்பான். ஆனால் அவர்களுக்கு 2 அமைச்சர், ஒண்ணு ஐயா மு க ஸ்டாலின் முதலமைச்சர், இன்னொன்னு விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு. 2 அமைச்சர் பொறுப்பை ஒரே குடும்பம் வச்சிருக்கு. ஆனா நமக்கு சமூக பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்காங்களா? ஆனா பேசுவாங்க சமூக நீதிங்க, பெரியார் சொன்ன சமூக நீதியை நாங்கள் தான் கடைபிடிக்கிறோம். ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரு, எடப்பாடி பழனிசாமியும் சொல்லுவாரு, சமூக பிரதிநிதித்துவம் நாங்க தான் கொடுக்கிறோம். ஐயா எடப்பாடி பழனிசாமி உங்களை அந்த சமூக மக்களாக ஏற்றுக்கொள்வாங்களா? ஏற்க மாட்டாங்க. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க முடியுமா? முடியாது. அது சமூக அமைப்பு. அப்ப அந்த இடத்திலே அந்த சாதி வீழ்த்திருக்கு. சாதியை வைத்து உங்களுடைய வாக்குகளை அறுவடை செய்கின்ற வேலையைத்தான் திமுகவும் அதிமுகவும் செய்யுது. உங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்து பேசியதுண்டா இதுவரை? இல்ல. இதுக்கு அப்புறமாவது ஐயா ஸ்டாலின் பேசுவாரா? எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா? ஆனா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஏற்கனவே பேசிட்டார். எந்தெந்த சமூகம் எல்லாம் இங்கு ஒடுக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த சமூகத்துக்கெல்லாம் இங்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படல. எங்க துணி துவைக்கின்ற துணி துவைக்கின்ற குடியை சார்ந்த மக்களுக்கு, வண்ணார் சமூகத்துக்கு இதுவரை சட்டமன்றத்தில் இடம் கொடுக்கப்படல. எந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்கிறாரு? எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்காரு? சமூக நீதி பேசுற ஐயா மு.க. ஸ்டாலின் பேசியிருக்காரா? சமூக நீதினு பேசுற ஐயா எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காங்களா? பேசுனது இல்ல. இல்ல சிந்திச்சதாவது உண்டா? அவங்களுக்கும் சமூக பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், அவங்களும் சட்டமன்றத்துக்குள்ள உள்ள போய் உட்காரணும், அவங்க சட்டமன்றத்துக்குள்ள அந்த மக்களுடைய பிரச்சனை என்னங்கிறத அவங்க பேசணும். அந்த அடிப்படையில யாராவது கொடுத்திருக்காங்களா? கொடுக்கல. அதே மாதிரி ஆதி தமிழ் குடிகள் எத்தனையோ குடிகள் வஞ்சிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதை மாற்றுவதற்கு தான் நாங்க களத்துல நிக்கிறோம். இங்க எங்க அண்ணனை வந்து ஏதோ கிண்டல் எல்லாம் பண்ணாங்களா, உங்களுக்கு முக்கியமான பொறுப்பு கொடுத்துருவாங்களா, மாவட்ட செயலாளர் கொடுத்துருவாங்களா? மாவட்ட தலைவரே அவர் தான், எங்க அண்ணன் தான் மாவட்ட தலைவர். நாங்க சமூகம் பார்த்து சாதி பார்த்து ஆட்களை நிறுத்துவதில்லை. நாங்கள் சமூகம் பார்க்கிறோம். எதுக்கு? பிரதிநிதித்துவம் கொடுப்பதற்கு. இப்ப எங்க அண்ணனுக்கு பதிலா நாங்களும் திமுக அதிமுக மாதிரி இருந்திருந்தா வேற ஒரு கவுண்டர் சமூகத்துல இருக்கிற ஒரு ஆளை நாங்க மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், எல்லா பொறுப்புகளையும் அப்படி போட்டு போயிருக்கலாம். அப்படி இல்ல. நாம் தமிழர் கட்சியில இங்கு யாருக்கு பொறுப்பு கொடுக்கிறோம், எதுக்காக கொடுக்கிறோம், அந்த சமூகத்துக்கு என்ன பிரதிநிதித்துவம் இருக்கு, அந்த சமூக மக்கள் வளர்க்கணுமா வேண்டாமா, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு யாரு பேசுவா, அதுல களத்துல யாரு நிக்கிறா, இதெல்லாம் பார்த்து தான் நாங்க நிறுத்துறோம். ஒவ்வொரு வேட்பாளர்களையும் நாங்க அப்படிதான் தேர்வு செய்கிறோம். இப்ப இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு எங்கள் அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களை நாங்க நிறுத்தி இருக்கிறோம். மருத்துவர், மருத்துவம் படிச்சவரு, மருத்துவம் ஏற்கனவே மக்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறவரு. அவர் சில பேருக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள மருத்துவம் பார்க்க வேண்டியது இருக்கு. அங்க பல பேர் மெண்டலா தெரியும், என்ன பண்றதுன்னு தெரியாம 10 வருஷமா அந்த நாட்டை ஆள்றாங்க. 10 வருஷத்துல என்ன வளர்ச்சி இருக்கு இந்த நாட்டுக்கு? ஐயா மோடி சொன்னா கேட்கிறாரு, வருஷத்துக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன் கொடுப்பேன். நீங்கல்ல எத்தனை பேருக்கு கொடுத்துருக்க? 20 கோடி பேருக்கு கொடுத்துருக்கணும் 10 வருஷத்துல. எத்தனை பேருக்கு வேலை கொடுத்திருக்க? வேலை கொடுத்திருக்கான். யாருக்கு? உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறவனுக்கு, ராஜஸ்தான்ல இருக்கிறவனுக்கு, பீகார்ல இருக்கிறவனுக்கு தமிழ்நாட்டுல வேலை கொடுத்திருக்காங்க. இங்க நம்ம ஆளுங்க பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு, நம்ம ஆளுங்க கட்டடம் கட்டிக்கிட்டு, சித்தாள் வேலை பார்த்துக்கிட்டு, இங்க மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த சமூகமும் ஆடு மேய்க்கின்ற வேலை, அதுதான் நம்மளுடைய பரம்பரை தொழிலாக பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ஆடு மேய்க்கிறதுக்கு வடமாநிலத்தான் வந்துட்டான். இங்க ஒரு பொய்யான பின்பத்தை இந்த திமுகவும் அதிமுகவும் கட்டவிழ்க்கும். ஆடு மேய்க்க சொல்றாருங்க சீமானு, மாடு மேய்க்க சொல்றாருங்க சீமானு. டேய், பொருளாதாரம் அதுல தான்டா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஆடு இங்க வளர்ப்பு கம்மியானதுனால ஆந்திராவில இருந்து ஆடு வருது. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஆடு விற்பனையாகுது. நீங்க மதுரை சந்தையிலயோ இல்ல அங்கங்க கிராமங்கள்ல நடக்கிற சந்தையில பாருங்க, சந்தையில திருவிழா நடக்கும், ஆடு விற்பனை திருவிழா. அந்த ஆட்டு விற்பனை திருவிழாவுடைய முடிவுல அந்த ஒரு சின்ன கிராமத்துல அல்லது அந்த சந்தையில மட்டும் ஒரு நாள்ல மட்டும் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் அளவிற்கு ஆடுகள் விற்பனை செய்யப்படுது. அப்ப எங்க பொருளாதாரம் இருக்குன்னு இந்த புடலங்காங்களுக்கு தெரியல, எதுல பொருளாதாரம்ன்றது தெரியல, எப்படி அதை சரி பண்ணணுங்கிறது தெரியாது. ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, மாட்டு வளர்ப்பின் மூலியமா பால், இவங்க பாலினுடைய சந்தை மதிப்பு இவங்களுக்கு தெரியல. ஆவின் பால் இருக்கு, நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஆவின் பால் இருக்கு, விஜய் பால் இருக்கு, தனியார் பால் உற்பத்தி. அந்த தனியார் பால் உற்பத்திக்கு பால் எங்க இருந்து வருது? அதுவும் ஆந்திரால இருந்து கர்நாடகால இருந்து வருது. அப்ப ஆடு மாடு வளர்த்தாதான் இங்கு பால் உற்பத்தியை பெருக்க முடியும். பால் உற்பத்தியில நீ பல கோடி சம்பாதிக்கலாம். ஆடு வளர்ப்பதுல ஆடு விற்பனையில பல கோடி சம்பாதிக்க முடியும். இங்கு விவசாயத்துல பல கோடி சம்பாதிக்க முடியும். ஆனால் இதையெல்லாம் சிந்திக்காத இவர்கள் விவசாயத்தை கைவிட்டுருவான், ஆடு மாட்டு வளர்ப்பை கைவிட்டுருவான், இங்க இருக்கிற எல்லா குலத்தொழிலையும் கைவிட்டுட்டு எல்லா சுயதொழிலையும் கைவிட்டுட்டு கார்பரேட்ல போய் ஐடி நல்ல ஐடில 50,000 ரூபாய் சம்பளங்க, மாசம் 1,00,000 ரூபாய் சம்பளங்க, சம்பளம் வாங்குவ, கோடி கணக்கில் வருமானம் வரும், எல்லாம் வரும். சோறு எங்க இருந்து வரும்? அது விவசாய நிலத்துல தானே வரணும். விவசாய நிலத்தை பிளாட் போட்டு வித்துட்டு, விவசாய நிலத்தை கூறு போட்டு வித்துட்டு, விவசாய நிலத்துல ஏர்போர்ட்டை கட்டிட்டு, விவசாய நிலத்துல பஸ் ஸ்டாண்டை கட்டிட்டு, விவசாய நிலத்துல எல்லாத்தையும் அரசு கட்டிடங்களை கட்டிட்டு, நாட்டு மக்கள் சோத்துக்கு எங்க போவான்? அரிசி பருப்பு வெண்டைக்காய் எங்க இருந்து வரும்? அது விவசாய நிலத்துல தானே வரணும். 10 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட ஐயா மோடி அவர்கள்ட்ட அண்ணாமலை அவர்கள் சார்ந்து பிஜேபி யாராவது வந்தாங்கன்னா கேளுங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி சிலிண்டர் விலை என்ன, இன்னைக்கு சிலிண்டர் விலை என்ன? இவர்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது என்ன சொன்னாங்க? கேஸுக்கு மானியம் 500 ரூபா கொடுப்போம், 600 ரூபா கொடுப்போம் சொன்னாங்கல்ல. இன்னைக்கு மனசாட்சியை கை வைத்து சொல்லுங்க, யாருக்காவது 600 ரூபா வருதா? யாருக்காவது 500 ரூபா வருதா? 20 ரூபாயோ 30 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ. இன்னைக்கு நாட்டை இந்த மாநிலத்தை ஆண்டு இருக்கிற ஐயா மு.க. ஸ்டாலின் பாஜக கொடுக்கலன்னா என்னங்க? அதுவும் எப்படி பேசுறாரு? ஆக கேசுக்கு மானியம் கொடுக்கல, மத்திய அரசு தொடர்ச்சி வச்சுக்கிட்டே வருது, இதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் ஐயா முத்துவேல் கருணாநிதியுடைய மகன், நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். நான் போல போல அடுத்து நான் மக்களுக்கெல்லாம் நான் 100 ரூபா கொடுக்க போறேன். தேர்தல் அறிக்கையில இருக்கு. 2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கையில கேஸுக்கு மானியம் 100 ரூபாய் மாநில அரசாங்கம் கொடுக்கும்னு இருக்கு. மாநில அரசாங்கம் இதுவரை 100 ரூபாய் கொடுத்திருக்கா? இல்ல. அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய். நம்ம அக்கா தங்கச்சி எல்லாம் ஏ கவர்மெண்ட் கொடுக்குற காசு, ஸ்டாலின் எனக்கு 1000 ரூபாய் போட்டு விட்டாரு, ஸ்டாலின் காசு போட்டு. ஆமா, அவங்க அப்பா கதை வசனம் எழுதி உட்கார்ந்து படத்துக்கு வசனம் எழுதி அந்த காசை சம்பாதிச்சு அந்த காசை எடுத்து அவர் பாக்கெட்ல இருந்து உங்களுக்கு 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டு விடுறாரு. நம்ம வரிப்பணம், நம்ம வரி பணத்தை எடுத்து அவர் திருப்பி நமக்கு கொடுக்கிறாரு. அதுக்கு அவருக்கு நம்ம எதுக்கு ஓட்டு போடணும்? அந்த பணத்தை நம்மளால சம்பாதிக்க முடியாதா? மாதம் 1000 ரூபாய். இன்னைக்கு பூண்டு விலை எவ்வளவு? ஐயா ஸ்டாலினுக்கு தெரியுமா? உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியுமா? கனிமொழிக்கு தெரியுமா? இல்ல திமுக அமைச்சர் பெருமக்களுக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அது வீட்டு சமயக்காரனுக்கே தெரியாது. ஏன்னா அவனுக்கே மாவட்ட செயலாளர் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. இப்ப ஒரு அமைச்சர் இருக்காரு, இப்ப எஸ்பி வேலுமணி இருக்காருன்னு வைங்க, அவங்க பொண்டாட்டி போய் மளிகை கடையில போய் அம்மா பூண்டு எவ்வளவுங்க, அரிசி பருப்பு எவ்வளவுங்க, கிலோ எவ்வளவு வருதுங்களா, தக்காளி எவ்வளவு வருதுங்களா, காசு கொடுங்க இந்தாங்க அப்படின்னு வாங்கிட்டு வர்றாங்களா? இல்ல. அதிமுக மாவட்ட செயலாளர் அவர் வச்சிருப்பாரு, மாசம் மாசம் அமைச்சர் வீட்டுக்கு போயிருந்தப்பா, முன்னாள் அமைச்சர் வீட்டுக்கு அரிசி பருப்பை கொண்டு போய் கொடுத்துரு, எல்லாம் லோடு லோடா போய் இறங்கும். அவங்க வீட்டுக்கு இறங்கும். நம்ம வீட்டுக்கு யாரு கொடுப்பா? அதுக்கு வருமானம் யாரு கொடுப்பா? தேர்தலுக்கு கொடுக்கின்ற இந்த 1000, 500, 2000 இதை வச்சு நீங்க எப்படி வாழ்க்கையை ஓட்ட முடியும்? அவன் ஒரு நாளைக்கு தேர்தலுக்கு அன்னைக்கு மட்டும் உங்களுக்கு 1000 2000 கொடுத்துருவான். ஆனால் அந்த 1000 2000 வைத்துக் கொண்டு 2 நாள் தாண்ட முடியுமா?
2 நாள் தாண்ட முடியுமா? இல்லத்தரசிகள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. 1000 ரூபாய் கொடுத்துட்டாரு ஸ்டாலின். சரி, உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டாரு. அங்கிட்டு எங்க சித்தப்பன் பெரியப்பா இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் டாஸ்மாக் கடையில போய் நின்னா பாட்டிலுக்கு 20 ரூபா கூட. ஒரு நாளைக்கு பாட்டிலுக்கு 20 ரூபா கூடனா மாசத்துக்கு 30 நாள் மொத்தமா 600 ரூபா அங்கேயே காலி. பூண்டு வாங்கினா அது 1 கிலோ 400 ரூபா, 1000 ரூபாய் காலி. 2 நாள் தாண்டாது 1000 ரூபா. அந்த 1000 ரூபாயை வச்சு வருமானத்தை வச்சு எப்படி இங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும்? எப்படி பெண்களை நீங்க வளர்க்க முடியும்? அவங்களுடைய பொருளாதாரத்தை எப்படி சரி செய்ய முடியும்? இங்க சரியான வேலை வாய்ப்பை கொடுக்கணும். அதுக்காக பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டினுடைய அத்தனை வளர்ச்சி குறித்தும் பேசணும், நாட்டினுடைய அழிவு குறித்து பேசணும். அதை பேசுவதற்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து முதல் ஆளாக எங்கள் அண்ணன் மருத்துவர் சுரேஷ்குமார் அவர்களை நிறுத்தியிருக்கிறோம். விவசாய சின்னம் எங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த தடவை விவசாய சின்னம் கொடுப்பானான்னு தெரியாது. அவன் விவசாய சின்னம் கொடுத்தாலும் சரி, கொடுக்கலனாலும் சரி, எந்த சின்னத்துல நின்னாலும் எங்கள் எண்ணத்தை நம்பி எங்களை வாக்களித்து நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்புங்க. இந்த குரும்பம்பாளையம் பகுதியில் இருக்கிற பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு முதல் குரலாக எங்க அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புவீங்க நம்பிக்கையில இங்கிருந்து கலைகிறோம். இன்னொரு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.